வணக்கம், என் பேர் சிவகங்கா. நான் இங்கே அனிமேட்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் கீழலூர் பேரூராட்சியில். காலையில் ஸ்லீப்பர்லாம் 6 மணிக்கு தள்ளுவண்டி எடுத்துகிட்டு ஏரியாவுக்கு போவாங்க. முக்கால்வாசி வீட்டில் மொத்தம் 15 வார்டு இருக்குங்க. ஒரு ஏரியாவுக்கு 96 வீடு கணக்கு பண்ணால் கூட 90 வீட்டில் மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு கரெக்டாக பிரித்து கொடுத்துருவாங்க. அது எல்லாருமே கலெக்ட் பண்ணி கம்போஸ்டில் கொண்டாந்து கொடுத்து இவங்க திருப்பி அதை அப்படியே பெட்டு போடுவாங்க. பெட்டு போடுறதுனா 45 நாள் கணக்குப்படி 15 நாளைக்கு ஒவ்வொரு தடவையும் மக்கும் குப்பை அந்த கிளறி விட்டு சாணி போடுவாங்க. திருப்பி அதை நல்லா மக்க வச்சு உரத்தொட்டியில கொட்டுவாங்க. உரத்தொட்டியில கொட்டி திரும்ப அதுல ஒரு 15 நாள் கழிச்சதுக்கு அப்புறம் மண்ணை சலிச்சு நல்லா மணலா வந்ததுக்கு அப்புறம் அது உரமாக்குவோம். அந்த உரத்தை வந்து 6 ரூபாயில இருந்து 8 ரூபாய் வரையும் சேல்ஸ் பண்ணுவோம் நாங்க. அதை பொதுமக்கள் நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போய் செடி நல்லா வளருது இங்கே வாங்கிக்கிறோம் நாங்க நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போறாங்க. அது மாதிரி தனியா முட்டை ஓடுகள்னு தனியா வாங்குறோம். அது எதுக்காகனா பூச்செடிகளுக்கு நல்ல உரமாகுதுன்னு சொல்லி அதை வந்து நாங்க ஒரு அவேர்னஸ் கொடுக்கணுங்கிறதுக்காக தனியா வாங்குறோம். அது மாதிரி டீ கடைங்கள்ல நிறைய டீ தூள்லாம் வேஸ்டா கொட்டிட்டு இருக்காங்க. அதையுமே நாங்க தனியா கலெக்ட் பண்ணி அதுவுமே பூச்செடிக்குன்னு தனியா கொட்டிட்டு இருக்கிறோம். அது மாதிரி இந்த மக்குங்குப்பைகள் இதனால நல்லா இவங்களுக்கும் நல்ல பெனிஃபிட் கிடைக்குது. நிறைய பேர்ட்ட சொல்றாங்க போறாங்க. வீட்லயும் அதே மாதிரி மக்குங்குப்பைகள் நல்லாவும் பிரிச்சும் கொடுக்குறாங்க இங்க ஏரியால உள்ளவங்க எல்லாருமே. பெட் வேஸ்ட்டை பாத்தீங்கன்னாக்கா பிளாஸ்டிக் ஜாமான்லாம் தனியா நாங்க சேல்ஸ் ஆக்கி இவங்களுக்கே ஒரு ஒரு எப்படி சொல்றோம்னா இவங்களுக்கே ஒரு ஊக்கத்தொகை கொடுக்குற மாதிரி அதுல இருந்து வர காசுல இருந்து எவ்வளவுக்கு போடுறோமோ அந்த காசை இவங்களுக்கே பிரிச்சு கொடுக்கறதுனால இவங்களும் நல்ல ஒரு புத்துணர்ச்சியோடய நல்ல ஏரியால சுத்தமா வச்சுக்கணும்னு ஒவ்வொரு பிளாஸ்டிக் ஜாமத்துல இருந்து கொட்டாஞ்சி, பால் கவர், எண்ணெய் கவர்னு தனித்தனியா பிரிச்சு கரெக்டா கொண்டு வந்துடுறாங்க. அது மாதிரி பால் கவர், எண்ணெய் கவர்லாம் பாத்தீங்கன்னாக்கா இங்க கஸ்தூரி நகர் பூங்கான்னு நாங்க தனியாவே ஒன்று வச்சிருக்கோம். அதுல என்ன பண்றோம், இங்க நாங்க தயாரிக்கிற உரம் மண்ணை வச்சு பால் கவர்ல எண்ணெய் கவர்லாம் 1 லிட்டர் அரை லிட்டர் தனித்தனியா பிரிச்சு வச்சு நாங்க இங்க அதான் ஏரியால கிடைக்கிற வேப்ப விதைங்க, புளிய விதை, இந்த மாதிரி என்னெல்லாம் கிடைக்கிற விதைகளை அதெல்லாம் நாங்களே ஓனாவே போட்டு அதை செடியாக்கி பொதுமக்களை அழைச்சிட்டு வந்து ஒரு விழிப்புணர்வும் காமிச்சிருக்கோம். எங்களை பார்த்துட்டு அவங்களுமே அந்த பால் கவர்ல குட்டி பசங்களாம் அவங்க அம்மாட்ட சொல்லி வீட்லயுமே இது பண்றாங்க. அந்த செடிங்களை அவங்கள்ட்ட நாங்க காசு கொடுக்காம சும்மாவே கொடுக்குறோம். ஏன்னா அவங்க இதை பார்த்துட்டு நிறைய அவேர்னஸ் எல்லாம் பண்றாங்க. முக்கால்வாசி பேர் அதை பார்த்து நல்லாவும் பண்ணிட்டு வர்றாங்க. அது தனியா பூங்காவும் வச்சு நடத்திட்டு இருக்கோம். மற்றபடி பாத்தீங்கன்னா இவங்க ரெஸ்ட் எடுக்கிற டைம்ல இந்த செல்லை பார்த்துட்டு யூடியூப் பார்த்துட்டோ இல்லை இவங்க வீட்டுல உள்ள பசங்கள்ட்ட பார்த்துட்டோ இவங்களாவே ஓனாவே ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களும் வாட்டர் பாட்டில இருந்து என்ன செய்யலாம், ஒரு கொட்டாஞ்சில இருந்து என்ன பூ செய்யலான்ட்டு நிறையவும் கலைப்பொருட்களும் செஞ்சுட்டு வர்றாங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்தும் பார்த்துட்டு கலெக்டர்லாம் அந்த விதை செடிங்களும் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.